Vinayaka Builders and City Developers YouTube channel நேயர்களுக்கு மீண்டும் ஒரு முறை வணக்கம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தினம் தினம் லே அவுட் சார்ந்த வீடியோக்களாக பதிவிட்டு வரோம். அந்த வகையில் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிற இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடியிருக்கிறதுக்கு ஒரு அருமையான இடங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான இடம். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சில வருடங்களே உங்களுக்கு டபுள் ட்ரிபிளாக ரிட்டர்ன் ஆகக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக உள்ள இடங்க. அந்த இடம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அயோத்தியப்பட்டினத்துலேருந்து அரூர் போகக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் A R R S academy, Valasaiyur A R R S academy C B S E ஸ்கூலுக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டில் ஹைவே ஸ்ட்ரெச்சில் இந்த வீட்டுமனை அமைஞ்சிருக்கு. வெறும் இருபத்தாறு வீட்டுமனைகளை கொண்ட மிகச்சிறிய வந்து ஒரு வீட்டுமனை பிரிவுங்க இது. அதனால் வே ரொம்ப வேகமாக புக் ஆகிடும். நீங்கள் வந்து தாமதப்படுத்தாமல் வீட்டுமனையை நேரில் பார்வையிடணும், விலையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வீட்டுமனையினோட விலையை கேட்டு தெரிஞ்சுட்டு வீட்டுமனையை வந்து நேரில் பார்வையிடுங்க. உங்களுக்கு பிடித்தமான வீட்டுமனையை தேர்வு செஞ்சு உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் ஒரு வீட்டுமனை வாங்குறீங்க அப்படின்னா வீடு கட்டி குடியேறதற்கான அருமையான ஒரு ஒரு சூழ்நிலை இந்த இடத்துல இருக்குது. குடியிருப்புகளுக்கு மத்தியில் இருக்குது. அனைத்து ஃபெசிலிட்டியும் நம்ம உள்ளே பண்ணி வச்சுருக்கோம். ஹைவே ஸ்ட்ரெச்சில் இருக்குங்க. நீங்கள் வந்து இன்றைக்கி நான் இரண்டு வழிச்சாலையாக இருக்கக்கூடிய இந்த அரூர் தேசிய நெடுஞ்சாலை நான்கு வழிச்சாலைக்கான வேலை நடந்துகிட்ருக்கு. அந்த நான்கு வழிச்சாலையை வேலை இங்கே வரைக்கும் முடிஞ்சது அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய வீட்டுமனையினோட விலை அப்படியே டபுள் அமௌண்ட் ஆகிடும். அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இது ஒரு சிறந்த தேர்வாக இருக்கும். தாமதப்படுத்தாமல் உடனடியாக வீட்டுமனை வந்து நேரில் பார்வையிடுங்க. உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்களோட சந்ததியினருக்கும் ஒரு அருமையான சொத்தை வாங்கி வச்ச சந்தோஷத்தோட இந்த இடத்துல நீங்கள் ஒரு வீட்டுமனைக்கு சொந்தக்காரராக மாறுங்க. நீங்கள் உடனடியாக கால் பண்ணி உங்களுக்கு என்ன தகவல் வேணும்னாலும் கேளுங்க. நம்ம சேனல் மூலமாக வந்தீங்கன்னா ஒரு ரூபாய் கூட யாருக்கும் கமிஷன் தர வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன ஒரு காரணம்னா இது கம்பெனியோட டேரக்ட் சேலுங்க. மீண்டும் இதே போல் நாளைக்கு இன்னொரு புதிய வீடியோட உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.